தீவிரவாதத்தை தூண்டும் பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கையாக தூதரக உறவை முறித்துக் கொள்ள வேண்டும் என ஆலோசனை அளிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படியே பாகிஸ்தானிலிருந்து இந்தியா வருவதற்கு யாருக்கும் விசா அளிக்க தேவையில்லை எனவும், இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தை மூடிவிட்டு அங்குள்ள இந்திய தூதரக அதிகாரிகளை திரும்ப அழைத்துக் கொள்ளலாம் எனவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அதே போலவே புதுடெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தை மூட உத்தரவிட்டு பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் அனைவரும் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் திரும்பிச் செல்ல வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பிக்கலாம் என அதிகாரிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள். இதற்கான ஆலோசனை பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மூலமாக இது தொடர்பான ஆலோசனை இன்று காலையிலே நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பாகவும் அடுத்த கட்டமாக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் தற்போது ஆலோசனை நடைபெற உள்ளது. அதிலே இந்தியா பாகிஸ்தானுடன் எந்த விதமான வர்த்தக உறவையும் வைத்துக் கொள்ளக்கூடாது எனவும், இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு எந்த ஏற்றுமதி, பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கு எந்த விதமான இறக்குமதி அனைத்தையும் தடை செய்துவிட வேண்டும், அதையெல்லாம் தடுத்துவிட வேண்டும் எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு தீவிரவாத தேசத்துடன் நமக்கு உறவு எதற்கு, ஏன் நாம் தொடர்ந்து உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கேள்வியை எழுப்பும் வகையிலே இந்த நடவடிக்கைகளை எடுக்க இருக்கிறது இந்திய அரசு. இதன் மூலமாக சர்வதேச அரங்கிலே பாகிஸ்தான் எப்படி தீவிரவாதத்தை தூண்டி வளர்த்து ஊக்குவிக்கும் நாடாக இருக்கிறது என்பதை அனைவரும் அறிந்து கொள்வார்கள் என தெரிவிக்கும் வகையிலே இந்திய அரசு செயல்பட இருக்கிறது. ஆகவே பிரதமர் மோடி தலைமையிலே நடைபெற